மறைந்த முன்னாள் முதலமைச்சரின் கலைஞரின் ஆறாவது நினைவு நாள். போகலூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் குணசேகரன் தலைமையில் திமுக தொண்டர்கள் மரியாதை. முன்னாள் முதலமைச்சரின் கலைஞரின் ஆறாவது நினைவு நாளினை முன்னிட்டு திமுக கட்சித் தலைவரும் தமிழக முதல்வருமான மு.க. ஸ்டாலின் கலைஞரின் நினைவகத்திற்கு திரளாக திமுக அமைச்சர்கள் மற்றும் தொண்டர்களுடன் 2 கிலோமீட்டர் வரை அமைதி பேரணியாக நடந்து சென்று கலைஞரின் புகைப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்தார். பின்னர் தமிழகம் முழுவதும் திமுக நிர்வாகிகள், தொண்டர்கள் என பலரும் கலைஞரின் நினைவு தினத்தில் அவரது திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்தும் மலர் தூவியும் மரியாதை செய்து வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக ராமநாதபுரம் மாவட்டம் பொட்டித்தட்டி, மஞ்சூர் உள்ளிட்ட பகுதிகளில் போகலூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் குணசேகரன் தலைமையில் திமுக நிர்வாகிகள், தொண்டர்கள் பலர் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கலைஞரின் சாதனைகள், முன்னோடி திட்டங்களையும் எடுத்துக் கூறியும் அவரது புகைப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்தனர்.
திராவிட கொள்கை, திராவிட கொள்கை, திராவிட மாடல் அரசு.
நல்லா தெரியுது.
படிக்க இப்பதான் கரெக்டா இருக்கு.